தம்பி கடைன்னு சொன்னா தெரியும் எல்லாருக்கும்.
இல்லாதவங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு நான் கூட கொடுப்பாப்புல நம்ம அண்ணா. அந்த மாதிரி பிரியாணி, மசாலா பிரியாணி
ம்.
இதுல எல்லாம் பன்னெண்டாயிரம் கிடையாது, எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சா போதும் ஞாபகம் பார்ப்போம்.
ஓகே.
இத்தனைக்கும் நான் போரூர்ல தான் வந்திருக்கேன் பிரியாணி சாப்பிடணுன்றதுக்காக.
ஓ, இதுக்காக பிரியாணி சாப்பிட்றேன்.
எங்க அப்பா கோசம் இது. எங்க அப்பா அவரு அஞ்சு ரூபாய்க்கு வித்தாரு, நான் அதே முப்பது ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஓ,
அது பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அது எப்படி கேட்டாலும் குத்துருவேன் நான். அது கிராம்லாம் கிடையாது, நான் எடுத்து கொடுக்குறது தான் இது.
கிராம் கணக்கில் கொடுப்பீங்க? அளவு தான் நீங்க கொடுக்குற அளவு தான் இல்லையா?
ஆமா, அது முன்ன எங்க அப்பா பேர் பஷீர், இதே அந்த ரெண்டு அண்டா ஓட்டினாரு.
ஓ,
இப்ப நான் அது தம்பி கடை ஆக்கினேன்.
தனியால சமைச்சிருவீங்க.
நானே சமைப்பேன், நானும் நான் தருவோம், எல்லாமே நாங்களே தானே.
எங்களை அடிச்சு உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாரு இதெல்லாம்.
நல்லா மசாலாவோட இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ம். சைட் டிஷ் என்ன எத்தனை ரூபா?
பத்து ரூபாய்க்கு கேட்டா கூட போடுவாப்புல.
சிக்கன் தான் நான் சாப்பிட்டேன். பீஃப் நல்லா இருக்கு.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பீஃப் பிரியர்களுக்கு ஒரு ஆப்டான வீடியோனே சொல்லலாம். சைதாப்பேட்டையில கலைஞர் ஆர்ச் கிட்ட தான் நின்றுட்டு இருக்கோம். இனி ஒரு லேண்ட்மார்க் வேணும் அப்படின்னா எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணிக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்கோம். வெறும் முப்பது ரூபாய்க்கு பீஸ் எல்லாம் அள்ளி போட்டு beef biryani சும்மா கம கமன்னு கொடுப்பாங்க அப்படின்னா நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். சைதாப்பேட்டை கலைஞர் ஆர்ச் கிட்டயே முப்பது ரூபா beef biryani போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஸ்மெல்ல சும்மா கம கமன்னு வருது. இந்த இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்ட உடனே உண்மையாவே முப்பது ரூபாய்க்கு தராங்களா அப்படிங்கறத வந்து செக் பண்றதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். வந்து பார்க்கும்போது தெரியுது கூட்டம் சும்மா அல்லும் அல்லோன்னு அள்ளிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரியாணி கூட அவங்க வந்து போட்டியும் தராங்க. அதுவும் வெறும் பத்து ரூபாய்க்கு தராங்க. இந்த ரேட்லாம் கேட்கும்போது இவங்களுக்கு எப்படி ப்ராஃபிட் கிடைக்குது, உண்மையாவே வந்து இந்த பிசினஸ் வந்து லாபகரமா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை மணிக்கு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க, எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க, கடைக்கு லீவ் எல்லாம் விடுவாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் இந்த வீடியோல கிடைக்க போகுது. வாங்க போலாம். உங்க பேர் எவ்வளவு வருஷம் நடத்துறீங்க அது மட்டும் சொல்லிருங்க.
என் பேரு அஜித்,
உங்க பேர் அஜித். ஓகே. கடை பேரு தம்பி கடை.
தம்பி கடை.
ஓகே. எவ்வளவு வருஷமா நடத்துறேன்னு சொன்னீங்க?
முப்பது முப்பத்தி நாலு வருஷமா இருக்குது.
ஆனா கடை லொகேஷன் எப்படி சொல்லுவீங்க கஸ்டமருக்கு?
சைதாப்பேட்டை கலைஞர் ஆட்சி கீழே தம்பி கடைன்னு சொன்னா தெரியும் எல்லாருக்கும். பிரியாணி கடையில கேட்டா கூட சொல்லுவாங்க.
ஓஹோ, பக்கத்துல எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கூட இருக்கு இல்லையா?
ஆமா, இருக்குண்ணா இருக்குண்ணா.
எத்தனை ரூபாய்க்கெல்லாம் பிரியாணி கொடுக்குறீங்க? முப்பது ரூபாய்க்கு மேல?
நான் முப்பது ரூபாயில இருந்து கொடுக்குறேண்ணா.
முப்பது, ஐம்பது.
முப்பது ஐம்பது எழுபது தொண்ணூறுண்ணா.
ஓகே. எக்ஸ்ட்ரா ரைஸும் தரீங்களோ சாப்பிட்டு கேட்டா?
எல்லாத்துக்கும் தருவேன். தொண்ணூறுவாய்க்கு சாப்பிட்டா நல்லா வச்சு கொடுத்துருவேன் நான் ஒரு ஆளுக்கு.
ஓகே. தொட்டுக்க என்ன தரீங்க?
ஆனியனு நல்லி சேருவாண்ணா இது.
ஓகே, ரைத்தாவும் சேருவாவும் தரீங்க.
ஆமாண்ணா, அது ரெண்டு
ஓகே. என்ன டைம் ஆரம்பிப்பீங்க கடை?
கரெக்டாக பத்திரிக்கை ஆரம்பிப்பேன்.
காலையில பத்தரை ஆரம்பிச்சிருவீங்க.
பத்திரிக்கை ஞாயிற்றுக்கிழமை எட்டரைக்கு ஆரம்பிச்சிரு.
எப்போ முடியும் என்ன பிரியாணி?
அது தெரியாதுண்ணா, அது எப்போ வேணாலும் மூணு ஒரு மணி முடியும், மூணு மணி முடியும், ரெண்டு மணி முடியும், அது தெரியாதாண்ணா அது.
லீவ் விடுவீங்களா கடைக்கு?
ஆ, அதுவும் தெரியாதுண்ணா அதுவும். ஆமாண்ணா, அதுவும் தெரியாது எப்போ எப்படி நான் லீவ் விடணும். நைட்டு கிடையாதுண்ணா, இது நானே சேர்த்து நானே எல்லாமே பண்றதுண்ணா. இதோட முடிச்சுப்பேண்ணா.
நைட் இல்ல.
போதுமா உங்க?
ஓகே, எப்படி கட்டுப்படி ஆகுதுண்ணா?
அது இதுல எல்லாம் பன்னெண்டாயிரம் கிடைக்கும். எனக்கு ஆறாயிரம் கிடைச்சா போதும் வியாபாரம் பார்ப்பேன். ஆறாயிரம் நாலாயிரம் சொல்லி.
ஓகே ஓகே.
ஆனா மூணு பேர்
சேவை மனப்பான்மையில பண்றீங்க.
எங்க அப்பா கோசம்ண்ணா இது. எங்க அப்பா அவரு அஞ்சு ரூபாய்க்கு வித்தாரு, நான் அதே முப்பது ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஓ, இந்த நூத்தம்பது ரூபா பிரியாணியில விற்கிறாங்களே, அவங்க சண்டைக்கு வர மாட்டாங்களா உங்ககிட்ட?
அது அது இதெல்லாம் அப்பத்தி கடை. இது வந்து முப்பது முப்பத்தி நாலு வருஷமா இருக்குது. சண்டையெல்லாம் வர முடியாதுண்ணா, அது அவங்களுக்கே தெரியும். நம்மளுக்கு பின்னாடி வந்த கடைங்க தானே அதிகமே.
ஆஹா
இந்த எஸ்எஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து ரெண்டு வருஷம் ஆகுதுங்க அவ்வளோ.
ஆஹா.
எல்லா பிரியாணியும் எங்களுக்கு பின்னாடி தான் வந்தது.
ஓகே. பீஃப் சில்லி பத்து ரூபாய்க்குலாம் தரீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது போட்டிண்ணா அது.
ஓ, போட்டி அது ஆக்சுவலி
ஆமாண்ணா, அது பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அது எப்படி கேட்டாலும் குத்துருவோண்ணா. அது கிராம்லாம் கிடையாது, அது நான் எடுத்து கொடுக்குறது அது.
கிராம் கணக்குல கொடுப்பீங்க? அளவு தான், நீங்க கொடுக்குற அளவு தான் இல்லையா?
ஆமாம், எனக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களோ அவ்வளோ நான் இங்கே கொடுக்குறேன். நான் எனக்கு ரேட் ஏற்றுமோ நான் ஒரு பத்து ரூபா ஏற்ற போறேன், அவ்வளோதாண்ணா.
ம். எங்க வாங்குறீங்க பீஃப்?
இப்போ பல்லாவரம் அமித் பாய், பல்லாவரம் மார்க்கெட்டு தாண்டணுமா அமித் பாய் பெரிய கடை அது.
ஓஹோ, ஓகே
சூப்பராக அவர் ஓனர் எனக்கு நல்லா ஃபிட், அவர் நல்லா எனக்கு கவனிப்பார், சூப்பராக போடாரு. அதெல்லாம் அது இங்கே விட அங்கே நல்லா இருக்கும் கறி
okay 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 ஓகே. பீஃப் மட்டும் தான் போடுறீங்களா, சிக்கனும் போடுறீங்களா?
எல்லாம். நான் அது அப்பத்துலேருந்து வெறும் பீஃபு போட்டி இது ரெண்டும் தான்.
ம்.
அதே சேர்வா அதே ஆனியனே. இது முப்பத்தஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்குது, மாறல.
லொகேஷன் இதே இடத்துல தான் போட்டிருக்கீங்க?
ஆமா, சைதாப்பேட்டை கலைஞர் ஆட்சி கீழே. அது முன்ன எங்க அப்பா பேர் பஷீர், இதே ஆண்டா ரெண்டு ஆண்டா ஓட்டினார்.
ஓ,
இப்ப நான் அது தம்பி கடை ஆக்கினார். அது நான் எங்க அப்பாவை விட்டு நான் ஒரு ஆறு வருஷமா நான் பண்ணுறேன்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
எங்க அப்பா என்கிட்ட குத்துட்டாரு கல்யாணம் பண்ணணும்னா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து.
ஆமா, எனக்கு குத்துட்டாரு, கல்யாணம் பண்ணேன்.
ம்.
அவருக்கு வயசானோன்னு எனக்கு குத்துட்டாரு, அவரும் இறந்துட்டாரு.
ஒரு அண்டா வித்தா உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் வருமானம் வரும் இல்லையா?
இதுல இதுல கை ஒரு நாலாயிரத்தி ஐநூறுபா ஐயாயிரம் ரூபா துண்டா கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆனா இதை நான் வந்து கரெக்டா வித்தனா பன்னெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். இப்பெல்லாம் எனக்கு இது இப்போ எங்க என்னதான் வேலைக்கு போக பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலைக்கு போனாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மேல கிடையவே கிடையாது. அதே கஷ்டம் எங்க பட்டு போனா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கஷ்டமே கிடைக்குது. நான் ஒரு புடியில என்ன ஆயிட போறோம்?
யார் சமைக்கிறாங்கண்ணா?
நான் நானே தானா, நானே சமைப்பேன், நான் நான் கழுவுவோம், எல்லாமே நாங்களே தானா.
தனியால சமைச்சிருவீங்களா? ஓகே. உங்க வீடுண்ணா?
வீடு துவக்குது பாருங்க, அந்த பஸ் ஸ்டாண்டு கீழே ஓட்டி வீடு தான் எங்களுக்கு. நான் ஆமா கஷ்டாளி தான்.
ஓகே ஓகே ஓகே.
நான் டைம் முப்பது ரூபாய் பிரியாணி கேட்கும் போது எங்களுக்கு பின்னாடி போட்டவங்களே இல்லைன்றாங்க.
ஓஹோ, ஓகே ஓகே.
இது எங்க அம்மா, இது இவங்கள தான் நடத்துது இந்த கடையை.
ஆஹா
அப்புறம் கல்யாணம் போனவங்க தான் எனக்கு குத்துதாங்களே.
ஆஹா.
ஓ எங்க அப்பா இதுன்னா நான் யூடியூப் போட்டு இது இப்படி எங்க அப்பா அப்பா அது டைம் இல்லாத இதே மாதிரி ரெண்டு அப்புறம் ஓட்டிடுது அப்படியே.
ஓஹோ.
அது எல்லாமே அஞ்சு அவருக்கு தான்.
தோராயமா டெய்லி எவ்வளவு பேர் சாப்பிட்றாங்கண்ணா?
இது வந்து நான் நாற்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோண்ணா இது மினிமம் ஒரு முந்நூற்றம்பது பேர் கணக்குண்ணா இது.
ஓகே, முந்நூற்றம்பது பேர் சாப்பிடலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. அது முந்நூற்றம்பதுன்னு எனக்கு தெரியாது. இந்த எக்ஸ்ட்ரா ரைஸ்லாம் எவ்வளோ போகிறோன்னு தெரியாது. ரைஸ் என்ன நூறுரூபா மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கிலோ ரைஸ் எக்ஸ்ட்ரா போவோம். அது ஐநூறுரூபா.
ம்.
அந்த ஐநூறுரூபா கம்மியாக சம்பாதிச்சா போதுன்னு வியாபாரம் பண்ணிட்டு போயிடணும்.
அம்மா ஐயா நடத்திட்டு இருந்தாரு, இப்போ உங்க பையன் எடுத்து நடத்துறாரு. இப்போ வந்து ஐயா நடத்தும் போது ரெண்டு குண்டா சேல் ஆகுங்கிறாங்க. இப்போ யூடியூப் எல்லாமே வந்துருச்சு. அப்ப இருந்த கூட்டம் இப்போ வருதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து அந்த மாதிரி இருக்குது, வியாபாரம் இருக்குது இருக்குது இருக்குது.
அதே மாதிரி இருக்குது, குறையாம வருது.
ஆமாம், அவங்க அப்பா டைலாக் அப்படியே எடுத்துக்கிறாரு அவரு. ஒரு கூட மாற்றம் இல்லை.
ஓகே
அவர் எப்படி அந்த காலத்துல எப்படி ஓட்டினாரோ அதே மாதிரி மேனேஜ் பண்றோம், அதே மாதிரி தான் இருக்கிறோம்.
ஓகே.
ஒரு பொய்யோ ஒரு இது பித்தலாட்டம் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒழுங்காவே நடத்துறாரு.
டேஸ்ட்டுமே அவர் சமைக்கிற மாதிரியே இருக்கா?
ஆமா, அதேதான், அதே பக்கம் தான்.
அவர் சொல்லி கொடுத்தது தான் அது.
அவர் சொல்லி கொடுக்குற பக்கம் தான் எல்லாருக்குமே தெரியும்,
எங்க வீட்டுல எல்லாருமே மாஸ்டர்.
ம் எல்லாருமே பிரியாணி செய்வீங்க?
எல்லாருமே செய்வோம் செய்வோம்.
ஆமா, எல்லாருமே
எங்களை அடிச்சு உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாரு, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் செய்யணும்,
ஓஹோ.
எக்ஸ்ட்ரா இல்லாத போதே இதெல்லாம் கத்துக்கட பின்னாடி உதவுண்டான்னாரு.
நியாயமா நடக்கணும்.
அன்னைக்கு தெரில எனக்கு அது.
தெரியாது.
ஆனா இன்னைக்கு ரொம்ப உணர்வு அவர் போன பேருக்கு.
பஸ்ஸுன்னு வரும்போது அது அந்த நேரத்துக்கு நம்ம கொடுத்துதான் ஆகணும், அது இல்லைன்னு சொல்லக்கூடாது நம்ம.
ம் ம்
அதெல்லாம் நியாயமாவே போட்டாரு.
ஓகே. இப்போ உங்க ஐயா கடை போடும் போது யாரும் சண்டைக்கு வருவாங்களா பக்கத்துல இருக்க பிரியாணி கடைக்காரங்க யாராச்சும்?
எவ்வளோ போராட்டம் இருந்தது, எல்லாம் ஜெயிச்சு கீச்சு. ஆனா அவர் அனோஷமா போக மாட்டார். அவங்களாம் ஏறி வருவாங்க தவிர அப்புறம் போக மாட்டார்.
ஆஹா
ஏன்னா தொழில் இருக்குதுன்ட்டு அந்த மாதிரிலாம் போக மாட்டார் அவரு.
ஆஹா.
ஏன்னா இந்த நம்மளுக்கு இதுதான் தொழில் ஆகி போச்சுன்ட்டு அன்பு உக்காந்துக்குவார் கடையில.
ஓகே. எத்தனை மணிக்கு சமைக்க ஆரம்பிப்பீங்க? சமைக்க ஆரம்பிப்பீங்க?
அஞ்சு மணிக்கு உக்காந்தாதான் இதெல்லாம் வேலையாகும். அதுவும் நாலு பேர் நான் அஞ்சு பேர் உக்காந்தாதான் இதுல.
ஓகே.
ஒருத்தராக இருந்தால் செய்ய முடியாது, கஷ்டமான வேலை.
ஓ
ஏன்னா நெருப்பு தண்ணி கொதிக்கும், காலில் ஊற்றுமா கையில் ஊற்றுமான்ட்டு பயந்து பயந்து செய்ய வேண்டியது வரும்.
ம் ம்
அது கடவுள் மேலே பக்தி போட்டுன்னு நம்ம உக்காந்து பார்க்கலாம்.
ஓகே. அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சா பத்து மணிக்கு ரெடி ஆயிருமா பிரியாணி?
அவ்வளோ. ஆமாம், பத்து மணிக்கெல்லாம் ரெடி பண்ணலாம்.
Okay okay.
ஆனால் ஒருத்தராக இருந்தால் செய்ய முடியாது, செய்ய முடியாது, அது லேட்டாகும்.
செய்ய முடியாது ம்
அது அஞ்சு பேர் நாலு பேர் உக்காந்து செஞ்சாதான் வேலையெல்லாம் வேலையாகும்.
Okay okay.
பிரச்சனை என்ன இவ்வளவு ஜனம் வருது, இவ்வளவு கூட்டம் வருது, அதானா பிரச்சனையே, வேற என்ன பிரச்சனை?
ம்
போராட்டம் நிறையா இருக்குது.
சரி, பிரியாணி நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
சாப்பிட்டுருக்கோம் ப்ரோ.
எவ்வளவு வருஷமா சாப்பிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த கிண்டியில் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணுறோம் ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா வந்து சாப்பிட்ருக்கோம் இங்கே.
ஓகே.
நல்லா தான் இருக்கும்.
டேஸ்ட்லாம் பக்கானா நம்ம எப்பவுமே இந்த கடையில் தானே சாப்பிடுவோம்.
ம்
ஆமா, பீஸோடையும் கொடுப்பாங்க, கபாப் தனியாக கொடுப்பாங்க, பீஃப் கபாப்.
ஓகே.
பத்து ரூபாய் தானே?
பத்து ரூபாய் தான் வாங்கிருக்கீங்க. எவ்வளவு கிராம் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க?
கையில வரத்து கொடுக்குறாங்க.
சூப்பராக இருக்கு, பீஸோட தான்.
நல்லா இருக்கும். நானும் வேணுமே யூடியூப் பார்த்தா வந்துருக்கேன்.
ஓகே.
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
சூடாக தான் நான் தருவார், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம அண்ணன் கடை.
ஓகே.
இதெல்லாம் முப்பது ரூபா ஐம்பது ரூபா நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஆ எக்ஸ்ட்ரா ரைஸும் கேட்டால் வந்துட்டு போடுறாங்க.
எக்ஸ்ட்ரா ரைஸும் தராங்களா?
ம் நல்லா இருக்குண்ணா. ரெகுலரா வருவேண்ணா.
ரெகுலரா வருவ.
இல்லாதவங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு நான் கூட கொடுப்பாப்புல நம்ம அண்ணன். அந்த மாதிரி பிரியாணி, மசாலா பிரியாணி ஃபுல்லாக மசாலாவோட இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் சைட் டிஷ் என்ன எத்தனை ரூபா?
பத்து ரூபாய்க்கு கேட்டால் கூட போடுவாப்புல.
இப்போ எக்ஸ்ட்ரா பிரியாணி கேட்டா எவ்வளவு வாங்குறாங்க?
எக்ஸ்ட்ரா ரைஸும் தராங்க. அதுக்கெல்லாம் காசு வாங்குறது இல்லை.
ஓ, முப்பது ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறது அது
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா எக்ஸ்ட்ரா ரைஸ் கேட்டாலும் வந்து ரிட்டர்ன் தராங்க.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா.
ஆமாம்.
ஓகே ஓகே.
இத்தனைக்கும் நான் போரூர்ல தான் வந்திருக்கேன் பிரியாணி சாப்பிடணுன்றதுக்காக.
ஓ, இதுக்காக பிரியாணி சாப்பிட்ற? ஓகே
ஆனால் என்ன ஒன்று லேண்ட்மார்க் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் வீடியோவில் பார்த்து தான் லேண்ட்மார்க் கண்டுபிடிச்சு வந்தேனே.
ஓகே ஓகே. என்ன லேண்ட்மார்க் உங்கள்கிட்ட சொல்லு.
இந்த ஆட்சி தான் ஆட்சி உள்ள என்ட்ரி ஆனால் முத கடையாக வருது தான் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல.
ஓகே ஓகே.
யாருமே லேண்ட்மார்க் கரெக்டாக சொல்ல
இந்த இடத்துல சாப்பிட்ற இதுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கு, குவாலிட்டியும் வந்துட்டு நல்லா இருக்கு.
ம் ம் குவாலிட்டி இருக்கு, குவான்டிட்டி இருக்குங்கிறீங்க.
ஸோ ஆமாம், குவாலிட்டியும் இருக்கு. அது இருக்கிறதால தான் வந்துட்டு நிறைய பேர் இங்கே வந்துட்டு கூட்டத்தோட வந்துட்டு சாப்பிட்றது. மற்ற இடத்துல வந்துட்டு சாப்பிட்றாங்கன்னா டேஸ்ட் இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. இங்கே பசிக்கும் சாப்பிட்றோம், ருசிக்கும் சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
நல்லா இருக்கு.
இந்த இடத்துல நூறுரூபா, நூற்றி இருபது ரூபாய், எண்பது ரூபாய் சொல்றாங்க. இங்க ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல, ஒர்த்து தான்.
ம்
வந்துட்டு எக்ஸ்ட்ரா கேட்டாலும் தராங்க.
ஓகே. எக்ஸ்ட்ரா ரைஸுமே கிடைக்குது.
நல்லா வந்துருக்கணும். நல்ல பீஸ் வைக்கிறேன். ஆனியன் சேர்வா தரேன்.
சிக்கன் தான் நான் சாப்பிட்டேன். பீஃப் நல்லா இருக்கு.
சிக்கனோட நல்லா இருக்கா?
ம்.